தமிழினத்தினுடைய மூத்த தலைவர் முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சட்டப்பேரவையால் நிர்வகிக்கப்பட்டுள்ள சட்டமன்ற நாயகர் கலைஞர் என்ற குழுவின் சார்பில் ariyalur மாவட்டம் thathanur Meenakshi Ramasamy கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எழுச்சியோடு நடைபெறுகிற மாபெரும் பேச்சு போட்டி மற்றும் கருத்தரங்கு நிகழ்ச்சியினுடைய வருகை தந்திருக்கிற எல்லோரையும் வரவேற்று உரையாற்றிய நமது கல்லூரிய தாளாளர் சிறப்பான இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி கட்டுக்கோப்பாக ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்கிற நிகழ்ச்சியை போல் இன்றைக்கு நமது கல்லூரியிலும் நடத்தி காட்டி பெருமை பெற்றிருக்கிற கல்வியாளர் பாசத்திற்கு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் எம் ஆர் ரகுநாதன் எம்எல் அவர்களே, ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ariyalur மாவட்டத்தில் நம்முடைய புகழ்பெற்ற meenakshi Ramasamy கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய நிகழ்ச்சி நமது கல்லூரியில் அரங்கேறி இருக்கிறது. நம்முடைய கல்லூரி கல்வி இயக்குநரிடத்தில் ariyalur மாவட்டத்தில் மூன்று கல்லூரிகளில் இந்த நூற்றாண்டு விழா நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டபோது முதன் முதலில் ஒப்புதல் தந்து நாங்கள் நடத்துகிறோம் வாருங்கள் என்று அழைத்த முதல் கல்லூரி thathanur Meenakshi Ramasamy கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. முதல் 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 என்று சொல்வார்களே, ஆயிரம் படிகள் நாங்கள் மேலே மேலே ஏறி போனாலும் முதல் படியின் அருமை மேலே ஏறும் பொழுது தெரியும் என்பதை போல அகரத்திற்கு எப்படி ஆ முக்கியமோ நாங்கள் நடத்துகிற இந்த போட்டிகளில் முதலிடத்தை பிடித்த கல்லூரி நம்முடைய meenakshi Ramasamy கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்பது எங்களுக்கு பெருமை. இது ஏதோ வார்த்தை அளவில் அல்ல, சொல்லளவில் அல்ல, அல்லது கரவொலி பெற வேண்டும் என்பதற்காக அல்ல. வரவேற்று பேசிய நம்முடைய தாளாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ரகுநாதன் எம்எல் அவர்கள், வழக்கறிஞர், அவர் பேச துவங்கும் பொழுது சொன்னார், எங்களை ஆளாக்கிய என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம். ஆக ஆயிரம் ஆயிரம் கட்டிடங்கள் கோபுரங்களாக கலசங்களாக மின்னலாம், பெரிய பெரிய புகழை அடையலாம், நட்சத்திர அந்தஸ்தை அடையலாம். ஆனால் இந்த இடத்தில் இந்த நிலையில் நான் நின்று பேச காரணமாக இருந்த என் தாயை தந்தையை நான் மறக்க மாட்டேன் என்று எவர் ஒருவர் நினைக்கிறாரோ அவர் உச்சத்திற்கு செல்லுவார் என்பதற்கு அடையாளம் நமது பள்ளியின் கல்லூரியின் தாளாளர். எனவேதான் ஆயிரம் நிகழ்ச்சிகளில் நாங்கள் கலந்து கொண்டாலும் கூட இந்த நிகழ்ச்சி என்பது எங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சி. மனித வாழ்வு என்பது அரிய வாழ்வு, எல்லோருக்கும் கிடைக்காதது. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்லுவோம்.
அப்படி அரிய வயதில் கிடைத்திருக்கிற நாம் செய்வது என்ன, செய்ய போவது என்ன, இதை உணர்த்துவதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய வரலாறு. ஐயன் வள்ளுவன் திருக்குறள் எழுதினார், சரி. டாக்டர் மூவா முதல் டாக்டர் கலைஞர் வரை குறளோவியம் எழுதினார்கள், சரி. பலரும் எழுத முற்பட்டார்கள், சரி. திருக்குறளை சொல்லுகிறோம், சரி. ஆனால் அதை ஒத்த வாழ்வியல் திருக்குறளையும் அதற்கான பொருளையும் தந்த முதல் கல்லூரி தாளாளர் நம்முடைய பாசமிகு meenakshi ramasamy கலை அறிவியல் கல்லூரியினுடைய தாளாளர் என்று சொன்னால் கற்ற கல்வியை முன்னோக்கி எடுத்துச் செல்கிற பாங்கு. ஏன் எழுத வேண்டும்? அவருக்கு இருக்கிற நிலைக்கு, பணிக்கு, வேலைக்கு, சுமைக்கு, அதிகாரத்திற்கு, அந்தஸ்துக்கு. ஆனாலும் கூட ஐயன் வள்ளுவன் அப்படி எழுதினால் வாழ்வியலில் திருக்குறளை நான் எழுதுவேன் என்ற பல அதிகாரங்களை தந்திருக்கிற அந்த தாளாளருக்கு மனமொத்த கரவொலி எழுப்பி வாழ்த்து சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு உண்டு என்ற நிலையில் வாழ்த்து. இதுதான் ஒரு மனிதனுடைய முயற்சி.